உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சில பேருக்கு வேலையில் மாற்றங்கள், வேலையில் பதவி உயர்வுகள், இல்லைன்னா இவங்க நினச்ச இடத்துக்கு வேலையில் மாற்றம் கிடைக்கிறது, இந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள், செய்திகள் எல்லாம் வரப்போகுது. ஸோ காலையில் அந்த நல்ல செய்திகளுக்காக நீங்கள் தயாராக இருக்கலாம். குடும்பத்திலிருந்து வந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்கள் ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கணும்னா நல்லாவே நீங்கள் அதை பண்ணலாம். பங்கு சந்தையின் முதலீடுகளும் உங்களுக்கு நன்மையை தரும். இன்னைக்கு நவமி திதியாக இருப்பதனால் விநாயகர் ஆலயத்தில் ஒன்பது தீபங்கள் ஏற்றுவதனால் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் தீரும். ரிஷபராசி அன்பர்கள், ராசியில் குரு செவ்வாய், ரெண்டாம் இடத்தில் சூரியன், மூன்றாம் இடத்தில் புதன் சுக்கிரன், அஞ்சுல கேது, ஆறுல சந்திரன். ஸோ இவங்களுக்கு வந்து மகாலட்சுமி யோகம் நன்றாக இருக்கு. திங்கட்கிழமையான இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நன்மையை தரும். பல மாதங்களாக இருந்து வந்த சில வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இல்லை அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாமே மாறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. குடும்பத்தில் சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஸோ திங்கட்கிழமை நவமி திதியான இன்றைய நாளில் மகாலட்சுமியை வணங்கினால் நன்மைகள் நடக்கும். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு நன்மையை தருவார். புதிய மனிதர்களின் சந்திப்பு வெற்றியை தரும். சில பேருடைய ஒரு நட்பு இல்லை சில நபர்களை சந்திப்பதனால் நமக்கு வாழ்க்கையில் இவர்களால் நமக்கு ஒரு ஏற்றமோ அல்லது மாற்றமோ வரலாம். மிதுன ராசி நேயர்கள் அந்த மாற்றத்திற்கு தயாராக இருக்கலாம். பண வரவு நன்றாக இருக்கும். மனதில் திருப்தி ஏற்படும். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. திங்கட்கிழமை காலை வேளையில் இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. பெண்களுக்கு குறிப்பாக நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். குழந்தைகளுக்கும் ஒரு நல்ல குதூகலமான நாளாக அமைகிறது. நவமி திதியான இன்றைய நாளில் சிவபெருமானை வணங்குவது நல்லது. இந்த கடகராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் மற்றும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றத்தை தரலாம். இந்த மாற்றம் நன்மையை தரும். விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் விநாயகர் ஆலயத்திற்கு வெல்லம் தானம் செய்வது நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். மனதில் சின்ன சின்ன போராட்டங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. லாபத்தில் இருக்கக்கூடிய சூரியன் நமக்கு அனுகூலமாக இருப்பார். இரண்டாம் இடத்தில் கேது, மூன்றாம் இடத்தில் சந்திரன். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் முக்கிய சந்தர்ப்பங்கள் அல்லது முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. சிம்மராசி நேயர்களுக்கு மனதில் சந்தோஷமும் நல்ல ஒரு ஆனந்தமான நாளாகவும் அமையும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் தீர்வதற்கு வழி பிறக்கும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் நல்ல ஒரு மன அமைதியும் ஆரோக்கியமும் இருக்கக்கூடியதாகவே அமைகிறது. குடும்ப குழப்பங்கள் தீர்ந்து குடும்பத்தில் புதிய உறவுகள் வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கும். நவமி திதியான இன்றைய நாளில் விநாயகருக்கு ஒன்பது தீபம் ஏற்றுவது நல்லது. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பது பெரிய ஒரு வெற்றியை தரும். மனக்குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் புதிய வேலை மாற்றங்கள், வேலையில் சில நல்ல ஒரு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் நன்மையை தரும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று புதிய கடன் முயற்சி வெற்றியை தரும். இன்று நவமி திதியில் மகாலட்சுமியை வணங்கினால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும்.
விருச்சிக ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் ஆரோக்கியமான நாளாக இருக்கும். மனதில் நல்ல ஒரு உற்சாகமும் தைரியமும் தெம்பும் வரும். சந்திர பகவானின் சஞ்சாரம் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் தூக்கமின்மை இருக்கலாம். இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனினால் நன்மைகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு மன போராட்டங்கள் தீர்ந்து குடும்பத்தில் நன்மைகள் நடைபெறும். விநாயகரை வழிபாடு செய்வோம். தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு விசேஷமான நாளாக இருக்கும். திருமண யோகங்கள் கைகூடும். காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையும். தன லாபங்கள் பெருகக்கூடிய நாளாக அமைகிறது. பண விவகாரங்கள் மற்றும் பண விஷயங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று விநாயகரை வழிபாடு செய்யலாம். மற்றும் இன்றைய நாளில் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தன்வந்திரியை வணங்கலாம். மகர ராசி நேயர்கள், சந்திரனின் சஞ்சாரம் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் குடும்பத்தில் குழப்பங்களை தீர்க்கும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாக அமைகிறது. மகர ராசி நேயர்களுக்கு மன போராட்டங்கள் தீரக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் சுபங்கள் நடக்கும். கும்பராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை தருவதாக இருக்கும். கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை இருப்பவர்களுக்கு அந்த மருத்துவ சிகிச்சை பலன் அளித்து வலிகள் குறையலாம். இன்றைய நாளில் புதிய கடன் முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களுக்கு பொதுவாக பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வரலாம். அதிலிருந்த குழப்பங்கள் தீருவதற்கும் வழி பிறக்கும். திங்கட்கிழமை நவமி திதியான இன்றைய நாளில் மகாலட்சுமியை வழிபாடு செய்ய ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் லக்ஷ்மி நாராயண யோகத்துடன் நல்ல நாளாக அமைத்து தருவார். மீனராசி நேயர்கள், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன போராட்டத்திலிருந்து வெளிவரலாம். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தீரும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட குடும்ப சௌக்கியங்கள் நன்றாகவே அமையும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிர பகவான் உங்களுக்கு மன தெளிவும் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய போராட்டத்திலிருந்தும் உங்களை வெளிக்கொண்டு வருவார். இன்று திங்கட்கிழமை நவமி திதியில் விநாயக பெருமான் வழிபாடும் சிறந்தது.
பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருந்தால் திருமணத்தில் தாமதம் ஏற்படுமா?
திருமணத்தில் தாமதம் ஏற்படும் அப்படிங்கிறத விட திருமணத்தில் குழ குழப்பங்கள், திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இது எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ திருமண தடை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ஏழாம் இடத்தை வச்சு சொல்லலாம், ஒரு சிலருக்கு எட்டாம் இடத்தை வைத்து சொல்லலாம். ஸோ தடை அப்படிங்கிறது வந்து தசா காலங்களை வைத்தும் சொல்லலாம். ஆனால் ஏழாம் இடத்தில் பாப கிரகங்கள் இருந்தால் நம்ம என்னதான் நல்லவங்களாக இருந்து அந்த ஸ்பௌஸ்க்கு வந்து எல்லா பணிவிடைகளை செய்தாலும் அந்த அவங்கள்ட்டிருந்து கிடைக்கக்கூடிய அன்பு, அவங்கள்ட்டிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அஃபெக்ஷன், இல்லை அவங்கள்ட்டிருந்து வரக்கூடிய ஒரு ரொமான்ஸ், இது எல்லாம் பாதிக்கப்படும். அதனால் ஏழாம் இடம் எட்டாம் இடம் அப்படிங்கிறது திருமண வாழ்க்கையில் சுப கிரகங்கள் இருந்தால் அவங்க தப்பிச்சாங்க. அதே ஏழாம் இடத்தில் சந்திரன் இருந்தாலும் ஆண்களுக்கு அது தோஷமாக இருக்கும். ஸோ சொல்வாங்கல்ல, கல்யாணங்கிறது ஒரு கேம்பிளிங் மாதிரின்னு. அதே மாதிரி தான் ஜாதகத்தில் ஏழாம் இடம் எட்டாம் இடம் கிரகம் இருக்கிறதும் ஒரு கேம்பிளிங் மாதிரி தான். இது இது வந்து நல்ல வாழ்க்கை அமைந்தும் தசா காலங்களில் வாழ முடியாமல் போவது உண்டு. ரொம்ப மோசமானவன் இவனை கல்யாணம் பண்ணிட்டு இந்த பொண்ணு எப்படி தான் இருக்குமோ அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கூட அவன் அந்த பொண்ணுக்கு நல்லவனாக இருந்து வாழ்க்கையை நடத்துகிறவங்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதனால் மேரேஜ் வந்து is a gambling அப்படிங்கிற சொல்கிறதுக்கு ஏற்றாற் போல் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் அப்படி எப்படி வேலை செய்கிறதுங்கிறதும் கேம்பிளிங் தான். என்ன நேயர்களே, இன்றைய பதிவு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.